சிஎஸ்கே பிளேயிங் லெவன் மாற்றம். சாட்டையை கையில் எடுத்த தோனி, மூன்று வீரர்கள் நீக்கம். சிஎஸ்கே அணி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பதினாலாம் தேதி விளையாட உள்ள நிலையில் பிளேயிங் லெவனின் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. ஐபிஎல் கிரிக்கெட்டில் நடந்த ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ்கே இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழந்து நூற்றி மூன்று ரன்களை மட்டுமே எடுத்தது. பின்பு விளையாடிய சிஎஸ்கே பத்து புள்ளி ஒன்று ஓவர்களில் நூற்றி ஏழு ரன்கள் எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. சிஎஸ்கேவின் ஒட்டுமொத்த பேட்டிங் யூனிட்டுக்கும் சொதப்பியதே படுமோசமான தோல்விக்கு காரணமாக கூறப்படுகிறது. சிஎஸ்கே அணி தொடர்ச்சியாக ஐந்து தோல்விகளை சந்தித்து வெறும் இரண்டு புள்ளிகளை மட்டுமே பெற்று ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது. மீதமிருக்கும் எட்டு போட்டிகளில் ஏழில் வென்றால் மட்டுமே சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றை நினைத்து பார்க்க முடியும். சி சிஎஸ்கே அணி தனது அடுத்த போட்டியில் வரும் பதினாலாம் தேதி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியுடன் மோதுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்காக சிஎஸ்கே கேப்டன் தோனி அணியில் பல்வேறு அதிரடி மாற்றங்களை செய்ய முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது இரண்டு அல்லது மூன்று வீரர்கள் சிஎஸ்கேயில் இருந்து அதிரடியாக நீக்கப்பட உள்ளனர். பல கோடிகள் கொடுத்து வாங்கப்பட்ட ரவிச்சந்திரன் அஸ்வின் இதுவரை அணிக்காக எதுவும் செய்யவில்லை. பவர் பிளேயில் ரன்களை வாரி வழங்கி வருகிறார். இதனால் அவர் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாட மாட்டார் என உறுதியாகியுள்ளது. மேலும் இந்த சீசனில் சிஎஸ்கேவின் மோசமான தேர்வுகளில் ஒன்று ராகுல் திரிபாதி. அதிரடியாக ஆட முடியாமல் தடுமாறுவது மட்டுமின்றி ரன்களை அடிக்கவே ராகுல் திரிபாதி தடுமாறுகிறார். முதலில் நான்கு போட்டிகளில் சொதப்பியதால் ஐந்தாவது போட்டியில் அணியிலிருந்து இவர் இடம்பெறவில்லை. ருத்ராஜ் கெய்க்வாட் காயம் காரணமாக வெளியேறியுள்ள நிலையில் அவருக்கு பதிலாக நேற்றைய போட்டியில் ராகுல் திரிபாதிக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் சுத்தமாக ரன் அடிக்காமல் ஏன் இவரை எடுத்தோம் என சிஎஸ்கே நிர்வாகத்தை அவர் நினைக்க வைத்து விட்டார். ராகுல் திரிபாதியும் அடுத்த மேட்சில் நீக்கப்படுவார். அடுத்ததாக சிஎஸ்கே நம்பி எடுத்த தீபக் ஹுடே தொடர்ந்து மோசமாக பேட்டிங் செய்து வருகிறார். கொல்கத்தாவுக்கு எதிரான போட்டியில் தொடர்ந்து விக்கெட்டுகள் விழுந்ததால் மதிசா பதிரனாவை வெளியே உட்கார வைத்து தீபக் ஹுடே இம்பேக்ட் வீரராக உள்ளே வந்தார். ஆனால் வந்த வேகத்தில் டக் அவுட் ஆகி வெளியேறினார் தீபக் ஹுடே. இவரும் அணியிலிருந்து அதிரடியாக நீக்க தோனி முடிவு செய்துள்ளார். இவர்களுக்கு பதிலாக ஆண்ட்ரோ சித்தார்த் அணியில் எடுக்கப்பட உள்ளார். லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே ஓப்பனிங்கில் களமிறங்க உள்ளனர். இருவருக்கும் மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக விஜய் சங்கர் களமிறங்குகிறார். இதனைத் தொடர்ந்து இளம் வீரர் ஆண்ட்ரே சித்தார்த் களம் காண்கிறார். மிடில் வரிசையில் இளம் வீரர்கள் ஷேக் ரஷீத், சிவம் துபே விளையாடுகின்றனர். பின் வரிசையில் ஜடேஜா, தோனி பேட்டிங் செய்ய உள்ளனர். பவுலிங்கை பொறுத்தவரை அன்சுல் காம்போஜ், பதிரனா, கலீல் அகமது ஃபாஸ்ட் பவுலிங்கிலும், நூர் அகமது, ஜடேஜா தேவைப்பட்டால் ரச்சின் ரவீந்திரா ஸ்பின் பவுலிங்கிலும் வலு சேர்க்க உள்ளனர்.